பொய்யின் சாட்சி பகுதி ஒன்று ஒன். மழை தூறிக்கொண்டிருந்தது. அந்த இரவு நகரம் முழுவதும் மௌனமாக இருந்தாலும் ஒரு இடத்தில் மட்டும் பரபரப்பு காணப்பட்டது. தியாகராஜர் தெரு. அங்கிருந்த பெரிய பங்களாவுக்கு வெளியே காவலர்கள் கூட்டமாக வந்து சென்று கொண்டிருந்தனர். காரணம், ஒரு கொலை. சந்திரா. கொல்லப்பட்டவர் நகரின் புகழ்பெற்ற எழுத்தாளர். அனீஷ் சந்திராவின் கணவர், முக்கியமான சந்தேகத்திற்குரியவர். தீபா சந்திராவின் தோழி. ஆனால் உண்மையில் அவர் யார்? அருண் காவல் அதிகாரி வழக்கை விசாரிக்கிறார். அந்த இரவில் சந்திரா தனது வீட்டில் தனியாக இருந்தார். இரவு ஆறு பத்து முப்பது முப்பது மணிக்கு அவரின் மரணம் நிகழ்ந்தது. அருகில் இருந்தவர்கள் ஒரு திடுக்கிடும் ஒலி கேட்டதாக தெரிவித்தனர். ஆனால் வீட்டின் கதவு உடைக்கப்படவில்லை. ஆள்வரவு குறைவாக இருந்தது. அப்போ திருட்டு கொலையா? இல்லை திட்டமிட்ட ஒரு கொலையா? அருண் விசாரணையை ஆரம்பிக்கிறார். சந்திராவின் கணவர் வைட்டுடஸ்தாச்சம் ஹனீஷ் நாஸ் முதல் சந்தேகமாக மாறுகிறார். ஏனெனில் கொலையின் நேரத்தில் அவர் வீட்டில் இல்லை என்றாலும் அவருக்கு மிகுந்த சொத்து பிரச்சனை இருந்தது. ஆனால் வழக்கில் ஒரு பெரிய திருப்பம் வரும். விக்ரம் வழக்கறிஞராக விசாரணை செய்யும்போது சந்திராவின் டேபிளில் ஒரு ஆவணம் கிடைத்தது. அதில் சில வரிகள் இருந்தன. உண்மையை கண்டுபிடிக்க விரும்புகிறேன், ஆனால் அந்த பொய் எல்லோரையும் காப்பாற்றும். டாய், அது யாருடைய பொய், யாருடைய உண்மை? பகுதி இரண்டில் சந்திரா கொல்லப்படுவதற்கான உண்மையான காரணம் என்ன? அந்த மர்மமான கடிதம் எதற்காக எழுதப்பட்டது? அவரது மரணம் ஒரு விபத்தா, இல்லை திட்டமிட்ட கொலையா? தொடரும்.